வணக்கம். ராகு மற்றும் கேது பகவான்களுடைய பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதியும் நிகழ இருக்கிறது. அப்ப எதுதாங்க சரியான பெயர்ச்சி? எதை சரியான பெயர்ச்சி நீங்க நினைச்சுக்கிட்டாலும் பெயர்ச்சிக்கான விளைவு பிப்ரவரி பதிமூணுல இருந்து ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றினாலும் ஒரு தவறும் கிடையாது. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே நேரத்தில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்கிறார்கள். இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி ராகு பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். கேது பகவான் மகரத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது என்பதை சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் ஆறுதலுக்காக நாங்கள் எதையும் சொல்ல முடியாது. நன்றாக இருந்தால் நல்லா இருக்கு, சரியில்லைன்னா சரியில்லை, என்ன பரிகாரம்? இதுதான் எங்களுடைய இருபது ஆண்டு கால ஜோதிட நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்கு அடிப்படை. வெற்றின்னு நாங்கள் சொல்றோம், நீங்க வேற மாதிரி நினைச்சுக்கிட்டா அது உங்க பிரியம். இந்த ராகு கேது இரண்டு பேருமே ஒரு ராசிக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ராகு நல்லது செஞ்சா கேது கெட்டது செய்வார், கேது கெட்டது செஞ்சா ராகு நல்லது செய்வார். அப்போ யாராவது ஒருத்தர் நல்லது செய்வாங்கல்ல சார்? அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே நல்லது செய்யாம இருப்பாங்க. சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி எத்தனை மாசத்துக்கு? பதினெட்டு மாசத்துக்கு, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு. இந்த பிப்ரவரியிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் வரைக்கும். ஆகவே இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இப்ப சொல்ல இருக்கிறோம். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி குழந்தைகள் இவங்க எல்லாருடைய ஜாதகமும் ஒவ்வொருத்தரையும் பாதிக்கும். இப்போ உதாரணமா ஒரு கணவன் மனைவி, ஒரு மனைவி, ரெண்டு குழந்தை, ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் மற்ற மூணு பேர்த்தையும் பாதிக்கும். மொத்த குடும்பத்தில் நாலு பேர். எனவே யாருக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்த்துக்கிட்டாலும் மொத்த குடும்பத்துக்கு சேர்த்து பார்த்துக்கிறது நல்லது. உங்க ராசிக்கு ராகு பயிற்சி நல்லா இருக்கா, இன்னொரு ராசிக்கு சரியில்லையா, அப்போ இது அதை சமப்படுத்திடும். எனவே அதை யோசிச்சு புரிஞ்சுக்கோங்க. மிக துல்லியமாக மிக சரியாக ராகுகேது பெயர்ச்சி பலன் வேணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட ஜாதகத்தை உங்கள் ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கேட்டுக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறது not very much exact அப்படின்னு சொல்ல முடியாது. மிக துல்லியமாக சொல்கிறோங்கிறது கிடையாது. ஏன்னா துல்லியமாக சொல்லணும்னா உங்கள் ஜனன ஜாதகம், பிறந்த நேர ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருக்கார், கேது பகவான் எங்கே இருக்கார், யாரோட வீட்டில், அவருடைய வீட்டு தலைவர் யார், எந்த நட்சத்திரத்தில், என்ன திசை, என்ன புத்தின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. எனவே நாங்கள் சொல்றது ஒரு தோராயமான வெளிப்பாடு. மிகச் சரியா சொல்றது அப்படின்னா உங்க பிறந்த நேர ஜாதகத்தை வச்சு சொல்லணும். இப்போ எப்படி இருக்கு ராகு கேது பயிற்சி பலன் இப்ப பார்க்கலாம். தனுசு ராசிக்கார நேயர்களை, போன ராகு கேது பயிற்சியை விட இந்த ராகு கேது பயிற்சி பரவாயில்ல. ஏன்? ரெண்டு எட்டுல இருந்தாங்க, இப்போ ஒன்று ஏழு, அதாவது கேது ராசிக்கு வர்றார், ராகு ஏழாம் இடத்துக்கு வர்றார். அதனால உடல் நலத்தில் அக்கறை காட்டணும், மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அளவாக சாப்பிடணும், டாக்டரை முறையாக கன்சல்ட் பண்ணணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் முருகப்பெருமான் கோயிலில் போய் அங்கே இருக்கிற விநாயகருக்கு முருகன் ரெண்டு பேருக்கும் தீபம் போடணும். ஆமாம். பசுவுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அகத்திக்கீரை, புல், புண்ணாக்கு. கோசாலாவுக்கு ஏதாவது காசு கொடுக்கணும். கோசாலானா என்னன்னு கேட்பீங்க. பெரிய பெரிய ஊரெல்லாம் பசுக்களை பராமரித்து சாப்பாடு கொடுத்துட்ருப்பாங்க அங்கே இருக்கிற ஏதாவது நல்லவர்கள். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பெரிய கோசாலா இருக்குது, எங்களுக்கு தெரிஞ்சு. அப்புறம் எங்களுக்கு தெரியல, அதுக்காக இல்லைன்னு அர்த்தம் இல்லை, எங்களுக்கு தெரியல. கால்நடை பண்ணை இருக்கு இல்லைங்களா, அதில் பசு வச்சிருக்கிற பண்ணைக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க. பசுவுக்கு, பண்ணை வச்சிருக்கிறவருக்கு இல்லை, பசுவுக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க. அனிமன் அனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதை படிங்க. அதே மாதிரி பிரசித்தி பெற்ற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கணவன் அல்லது மனைவி, காதலன் அல்லது காதலி ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. பெண்ணா இருந்தால் கரஸ்பாண்டிங் ஆண், அதாவது மனைவினா கணவன் ஆரோக்கியத்தில், அதே மாதிரி மாறா, அதே மாதிரி காதலன் காதலி. எங்களுக்கு அப்படிலாம் இல்லைன்னா பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குடும்பத்தில் அது பாதிக்கும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா குழந்தையோட அம்மா அப்பாவை அது பாதிச்சிடும். அதனால் அதனால குடும்ப ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. மொத்தத்தில் வெளிப்படையாக சொல்கிறோம், தனுசு ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக இல்லை. எனவே கவனம். தனுசுனுடைய மிகப்பெரிய பலவீனம் புத்தி கூர்மை.
எனவே கூர்ந்த கூர்மையான ஷார்ப்பான புத்தி. எனவே ஜெயிச்சிருவாங்க, நின்று நிதானமாக ஜெயிப்பாங்க. ஆனால் பொறுமையாக நின்று ஜெயிக்கணும், கோபப்பட்டுறக்கூடாது. தனுசுனுடைய மிகப்பெரிய பலவீனமே கோபம். எனவே ஜாக்கிரதையாக இருக்கணும். RahuKetu பயிற்சி உதவியா இல்லை. ஏங்க ஏற்கனவே ஏழரை சனி, ஏற்கனவே ராசியில குரு, இதுல இது வேறையா, என்னங்க பண்றது? அப்படிதான் சில நேரங்கள்ல அப்படிதான் இருக்கும். அவசரமா போயாகணும், பஸ் முழுக்க கூட்டம், நிக்க தான் இடம் இருக்கு, போயே ஆகணும். இதை விட்டா அடுத்த பஸ் ரெண்டு மணி நேரம் லேட்டா கிடைக்கும். அம்மா உடம்பு ரொம்ப சரியில்லை, போயாகணும்னா அப்படிதான். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இது. அதாவது ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கீங்க, பல்ல கடிச்சுக்கிட்டு வழிபாடை செய்யணும் ஒழுங்கா. செவ்வாய் சனி வியாழன் இந்த மூணு நாளும் ஒழுங்கா மிலிட்ரி மாதிரி. அப்படின்னா மிலிட்ரியில் எப்படி கட்டுக்கோப்பா பண்றாங்களோ அந்த மாதிரி நீங்க கட்டுக்கோப்பா அவங்க வழிபாடை செஞ்சிடணும். அதுல எந்த விதமான சுணக்கமோ தயக்கமோ காட்டக்கூடாது. ஆமா, கடவுள் சோதிப்பார், அப்புறம் போய்க்கலாம், நாளை கோயிலுக்கு போய்க்கலான்னு விடக்கூடாது. கோயிலுக்கு போயே தீரணும். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, எங்ககிட்ட இல்லையே அப்ப நீங்க யார்கிட்டயா கேளுங்க, கடன் கேளுங்க, அப்புறம் என்ன பண்ண? எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு RahuKetu பயிற்சி சிறப்பாக இல்லை. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஜாக்கிரதை. உடல்நலத்தில் அக்கறை காட்டணும், எல்லாத்துலையும் நிதானமாக இருக்கணும், யோசிச்சு யோசிச்சு செய்யணும், அவசரப்பட்டுறக்கூடாது, பெரியவங்களை ஆலோசிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாவற்றிலும் நிதானம், பொறுமை, கவனம், ஜாக்கிரதை. நேயர்களே, இந்த RahuKetu பெயர்ச்சி பற்றிய பலன்களை சொன்னோம். மூன்று ராசிகள் இன்னும் ஒன்றரை வருடத்திற்கு ராகுவினாலே பலன் பெறும். அவை மேஷம், சிம்மம், மகரம். கேதுவினாலே இன்னும் ஒன்றரை வருடத்திற்கு நான்கு ராசிகளுக்கு பலன் கிடைக்கும். அவை சிம்மம், கடகம், துலாம், கும்பம். மீதமுள்ள ராசிக்காரர்கள் வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும். ராகு பகவானுக்குரிய கோயில்கள் தனியாக கோயில்கள் என்றால் காளகஸ்தி, கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிற திருநாகேஸ்வரம், திருச்செங்கோடு மலைக்கோயில், கும்பகோணம் நாகநாதன் கோயில், நாகப்பட்டினம் ஈஸ்வரன் கோயில், திருப்பாம்புரம் கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது நாகநாதன் கோயில். இவைகளெல்லாம் ராகுவுக்கான பரிகார தலங்கள். உங்களுக்கே தெரியும். ராகுவினாலே இதுவரை ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டிருந்த ராசிகள், ஆறுதல் பெறுகிற ராசிகள் அப்படின்னு கேட்டா கடகம்.
ஓரளவுக்கு தொல்லைகள் குறையும், ஆனா தொல்லை இருக்கும். அந்த ராசி கடகம். அதே மாதிரி மிதுனம் ஓரளவுக்கு தொல்லைகள் குறையும், ஆனா தொல்லை இருக்கும். அதே மாதிரி மிதுனம், கடகம் மிதுனம் இரண்டும் ராகுவினாலே ஓரளவிற்கு தொல்லைகள் குறைகிற ராசிகள். மற்றபடி வழிபாடு முக்கியம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம்.